You can now make online payments to Central Environment Authority via GovPay.
இந்த ஆண்டிலே நூற்றுக்கும் மேற்பட்ட சூட்டுச் சம்பவங்களும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகளும் நடந்திருந்தும் பாதுகாப்பு என்ற விடயங்களிலே நீங்கள் சில விடயங்களிலே விடாப்பிடியாகவும் அசம்பந்தமாக இருப்பதாகவும் தான் தோன்றுகின்றது. எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பு என்ற விடயத்திலே பல தடவைகள் நாங்கள் கோரிக்கைகளை முன்வைத்திருந்தும் கூட அவற்றை நீங்கள் உதாசீனப்படுத்தியிருக்கின்றீர்கள். கேட்கின்ற பொழுது குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்கள் தான் இதை தேடுகிறார்கள் என்று கூறுகின்றீர்கள். உண்மையாக சட்டவிரோத நடவடிக்கைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டிய பொறுப்பும் அதற்காக மக்களுடன் பயணிக்க வேண்டிய பாரிய பொறுப்பும் இருக்கின்ற எங்களுக்கு கூட பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கான எந்த ஆயத்தமான நடவடிக்கைகளும் இல்லை. மிக முக்கியமாக இந்த சட்டவிரோத மதுபான பாவனை மற்றும் சட்டவிரோத மன மண்ணகழ்வு, சட்டவிரோத மீன்பிடி இந்த விடயங்கள் கட்டுப்பாட்டிலும் இல்லை. உதாரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் இன்றும் பல விடயங்களை மேற்கொண்டும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வந்திருந்தார். நாங்கள் கூட பல நடவடிக்கைகளை முன்வைத்திருந்தோம். ஆளணி பற்றாக்குறை என்று பல விடயங்கள் கூறப்பட்டு சட்டவிரோத மண்ணகழ்வுகளும் சட்டவிரோத மது உற்பத்திகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. பிரதேச சபைகளின் ஊடாக நாங்கள் பல விடயங்களை மக்கள் பிரதிநிதிகளாக முன்னெடுக்கின்ற பொழுது போலீசில் இருந்து போதிய ஆளணி பற்றாக்குறையினால் தேவையான அளவு வசதிகளை வழங்குவதிலே பாரிய நெருக்கடி இருக்கின்றது. மிக முக்கியமாக நீங்கள் ஆளணி வளத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதில் நாங்களும் உடந்தையாக இருக்கின்றோம். இந்த விடயத்திலே பெண் போலீஸ் அதிகாரிகள் தமிழ் பகுதியிலே மிக குறைவாக இருக்கின்றார்கள். அந்த விடயத்திலே நீங்கள் முக்கியமான கவனம் செலுத்த வேண்டும். இந்த விடயத்தை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கூறிய போது அதை பெற்றுக்கொள்வதில் மிக சிரமம் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருந்தார். விரோத மீன்பிடி என்ற விவகாரத்திலே வந்து இன்னும் கடற்படை கடற் வளம் இருக்கின்றது, நிறைய செயற்பாடுகள், நிறைய வீரர்கள் இருக்கின்றார்கள். அவற்றை மிக முக்கியமாக ஒரு பொறுப்பான நடவடிக்கைகளாக முன்னெடுத்து கட்டுப்படுத்துவதற்கு இன்னும் ஏன் காலதாமதமாகின்றது என்ற கேள்வியும் இருக்கின்றது. அதற்கு அப்பால் பல விடயங்களிலே இந்த அரசு இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளிலே நீங்கள் எவ்வாறு போதைப் பொருளுக்கு எதிராக மிக இறுக்கமான நடவடிக்கைகளை மிக விரைவாக எடுக்கின்றீர்களோ, ஏன் அதே போன்று எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற மண் வளத்தையும் மக்களுடைய அந்த வளத்தையும் பாதுகாப்பதற்காக சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு இந்த போலீஸ் ஆளணி வனத்தை பெருக்குவதற்கான நடவடிக்கைகள் தாமதமாக இருக்கின்றன அல்லது அந்த முயற்சிகள் வெற்றி பெறாமல் அல்லது பாதி அளவு வெற்றி பெறாமலே இருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதற்கு அப்பால் மாவட்டத்திலே பல கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருந்தோம். மிக முக்கியமாக எங்களுடைய தாண்டியடி அந்த மாவீரர் துயில் இல்லம், இது சம்பந்தமாக பல எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருந்தார்கள். உணர்வு ரீதியான விடயம். நீங்கள் உண்மையிலே அந்த போராட்ட பின்புலத்தில் இருந்து வந்தவர்கள். கார்த்திகை வீரர்கள் தினத்தை நீங்கள் மிக ஒரு விடயமாக அனுஷ்டித்திருந்தீர்கள். அதே போன்றுதான் தமிழ் மக்களும் தங்களுடைய இனத்துக்காக போராடிய வீரர்களுக்காக உறவர்களுக்காக மரியாதை செலுத்துவதில் சில விடயங்களிலே நீங்கள் அந்த சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றீர்கள். கடந்த கால அரசாங்கங்களை ஒப்பிடும் போது இந்த உறவினர்களுக்கு இறந்தவர்களுக்காக அல்லது போராளிகளுக்காக இந்த மரியாதை செலுத்துவதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் தாண்டியடி மிக முக்கியமாக அது ஒரு ஐந்து ஏக்கர் காணி இருக்கின்றது. அதில் ஒரு சிறு பகுதியையாவது விடுவித்து அந்த விடயத்தை நாங்கள் செய்யும்படி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அமைச்சரோட கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தும் கூட அதற்கான செயற்திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டதுக்கான எந்த விதமான சமிஞ்சைகளும் கிடைக்கப்பெறவில்லை. அந்த மக்கள் தங்களுடைய பிரதேசத்திலே தங்களுடைய உறவுகள் அந்த துக்கத்தை அனுஷ்டிப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த கொடுக்க முடியாத விடத்திலே அதை எவ்வாறு எல்லோருக்குமான சம நீதியாக நாங்கள் எடுத்துக்கொள்வது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். மிக முக்கியமாக அதற்கு அப்பால் நகரத்திலே அந்த போலீஸ் திணைக்களத்துக்குரிய விடுதிகள் இருக்கின்றது, ஒரு மத்திய பகுதியில் இருக்கின்றது. அதை நகர எல்லைக்குள்ளே வேறு இடத்துக்கு மாற்றுவதன் மூலம் நகர அபிவிருத்தியை ஒரு அழகான நகரமாக கட்டியெழுப்பதற்கு தேவையான விடயங்களை செய்ய வேண்டும் என்றும் நாங்கள் அந்த இடத்திலே கோரிக்கை விட்டிருந்தோம். இதற்கு அப்பால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த பாதுகாப்பு படையினர் நில முகாம்கள் விடுவிப்பது சம்பந்தமான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வந்தாலும் முழுமையாக வடகிழக்கிலே பாரிய அளவு படையினர் பல இடங்களிலே இன்னும் நிலை கொண்டிருக்கின்றார்கள். இரண்டுக்கு இரண்டு பொதுமக்களுக்கு ஒரு இராணுவ வீரர் என்ற அடிப்படையிலே அங்கு இராணுவ வீரர் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தேசிய பாதுகாப்பு என்பது முக்கியமாக இருக்கின்ற பொழுதிலும் மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு அது பாதிப்பாக இருந்துவிடக் கூடாது என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இதற்கு அப்பால் நாட்டின் கட்டுமானத்துக்கு அவர்களுடைய தேவையை நீங்கள் பயன்படுத்தினாலும் சிறிய சிறிய விடயங்களுக்கு வியாபாரம் செய்வதற்கும் விவசாயம் செய்வதற்கும் அவர்கள் மக்களிலிருந்து எடுக்கப்பட்ட காணிகளை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். உதாரணமாக மட்டக்களப்பு பாசிக்குடா பகுதியிலே அவர்கள் சிறு கடை நடத்துகின்றார்கள். அந்த கடைக்கு சட்ட ரீதியற்ற முறையிலே மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அங்கு செய்கின்ற பத்து இன்னும் கடைகளுக்கு மின்சாரம் வழங்க முடியாத நிலை இருக்கின்றது. அந்த சுற்றுலா பிரதேசத்துக்குரிய இடமாக அது இருக்கின்றது. அவ்வாறு ஒரு நாட்டுக்கு ஒரு தேசிய பாதுகாப்புக்கு அல்லது இடர் நெருக்கடி ஏற்படுகின்ற பொழுது வேலை செய்ய வேண்டிய படையினர் ஏன் விவசாயம் செய்வதற்கும் உணவு விடுதி நடத்துவதற்கும் பயன்படுத்த பயன்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பது இதை அவர்களுடைய கௌரவிக்க விடுற விடயமாகவும் நாங்கள் பார்க்க முடியாது. ஆகவே இந்த விடயங்களிலே நீங்கள் மிக கருத்திலே கொண்டு அந்த இராணுவ வீரர்கள் நாட்டின் கட்டுமானத்திற்கு அல்லது நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் மக்களுக்கு போட்டியாக மக்கள் செய்கின்ற சிறு தொழில்களுக்கு இடையூறாக அவர்கள் தங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள் கொள்கின்றோம். அதற்கு அப்பால் பாரிய அளவிலே உங்களுடைய திட்டத்தை நீங்கள் முன்வையுங்கள். இந்த வடகிழக்கு பகுதியிலே யுத்தம் முடிந்து பதினாறு வருடங்கள் ஆகிவிட்டன. இன்னும் இந்த இராணுவ முகாம்களை எவ்வாறு அய்தாக்குவது அல்லது எவ்வாறு நாட்டிலே சமச்சீராக கொண்டு செல்வது என்பதற்கான திட்டம் ஒரு வருடமாக பதவியேற்ற எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தும் இன்னும் முன்வைக்கப்படவில்லை. ஆகவே தமிழ் மக்கள் உங்களுக்கு நிறைய வாக்களித்திருக்கிறார்கள். உங்களுடைய நம்பிக்கையான செயற்பாடுகளை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அந்த விடயத்திலே தமிழ் மக்கள் அபிவிருத்திக்காக மட்டும் வாக்களிக்கவில்லை, தமிழ் தேசிய உணர்வுடன் ஐம்பதுக்கு வீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயங்களிலே அரசு பொறுப்புடனும் நம்பிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தை நான் இங்கு வைக்கின்றேன். திருகோணமலை நடந்த விடயத்தை நாங்கள் உண்மையாக இனவாதமாக பார்க்கவில்லை. அங்கு நீதி சமனாக மதிக்கப்படவில்லை. ஒரு கருணையையும் நல்ல முறையையும் போதிக்க வேண்டிய ஒரு பௌத்த மதகுரு ஒரு போலீஸ் அதிகாரிக்கு அறைவதை நாங்கள் அந்த வீடியோவினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு சட்டம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றது? இதே இந்த இவ்வாறான விடயங்கள் நாட்டிலே பல இடங்களிலே பல இட பௌத்த பிக்குகள் வந்து அதிகாரிகளுக்கு தூசண வார்த்தைகளால் ஏசுவதையும் அடிப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்திலே நீங்கள் சட்டவாட்சியை உறுதிப்படுத்துபவர்களாக இந்த இடத்திலே மிக இறுக்கமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டம் சமன் என்ற அடிப்படையிலே நீங்கள் மிக இறுக்கமாக பல இடங்களிலே நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது ஏன் இந்த விடயங்களில் உங்களுடைய எதிர்கால வாக்கு வங்கிக்காகவா அல்லது ஒரு மதத்துக்குத்தான் முக்கியத்துவம் என்பதற்காகவா இந்த விடயங்களை முன்னுரிமை அளிக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் தெளிவாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ஆட்சியிலே உங்களுடைய விடயங்களிலே மக்கள் பாரிய அளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இன்றும் என்னுடைய பல நண்பர்கள் இந்த விடயத்திலே உங்களுடைய போதைப் பொருளுக்கு எதிரான விடயத்திலே என்னிடமே பாராட்டுகின்றார்கள். உங்களுடைய ஆதரவை அந்த அரசாங்கத்துக்கு கொடுங்கள் என்று சொல்லி கேட்கிறார்கள். நாங்களும் நிச்சயமாக அந்த இடங்களில் தயாராக இருக்கின்றோம். ஆனால் இவ்வாறான விடயங்களிலே அவர்கள் கேட்கின்ற விடயங்களுக்கு எவ்வாறு நாங்கள் பதிலளிப்பது, உங்களுடைய அந்த நியாயமான தன்மை எங்கே போனது என்ற விடயங்களை நாங்கள் கேட்க வேண்டி இருக்கின்றது. இதற்கு அப்பால் மிக முக்கியமான பல விடயங்களை நாங்கள் கலந்துரையாட வேண்டியிருக்கின்றது. இந்த
Honorable Doctor Eliathamby Srinath, you have two more minutes.
இந்த இந்த விடயங்களிலே மிக முக்கியமாக ஒரு எதிர்காலத்திலே ஒரு நல்லுறவான தன்மை வந்து இந்த இனங்களுக்கிடையே உருவாக வேண்டும் என்றால் எல்லோருக்கும் எல்லா விடயங்களிலும் சமனான விடயம், நீதி வந்து மிக முக்கியமாக எல்லாருக்கும் சமன் என்றால் இந்த எல்லா இல்லை எங்களுக்கு பொறுத்தவரையில் மதத்துக்கு மத குருமாருக்கு எல்லாம் மதிப்பளிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கருணையும் போதனை போதனையான விடயங்களை செய்கின்ற மத குருமார்களை நாங்கள் வணங்குகின்றோம். ஆனால் அவர்கள் தவறு செய்கின்ற பொழுது, அவர்கள் சட்ட ரீதியற்ற முறையிலே நடக்கின்ற பொழுது ஏன் அந்த விடயங்களை சட்ட ரீதியாக அணுகாமல் அவற்றை ஒரு வித்தியாசமான கோணத்திலே நீங்கள் பார்க்கின்றீர்கள் என்பதை தான் நான் இந்த விடயத்திலே மிக முக்கியமாக முன்வைக்க விரும்புகின்றேன். அதற்கு அப்பால் இந்த இந்த இடத்திலே தமிழ் மக்கள் நீண்ட எதிர்பார்ப்பு இருக்கின்றது. பல ஆண்டுகளாக சொந்த நாட்டிலே சொந்த இராணுவத்தாலே குண்டுகள் வீசப்பட்டு கொத்தணி குண்டுகளாக கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதியான விடயங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த செம்மணியில் நடந்த படுகொலைகளிலே பங்கு பெற்றிய இராணுவ வீரர்களுக்கு இன்னும் பல பதவிகளும் உயர் சலுகைகளும் வழங்கப்பட்டதாக பல ஊடகங்கள் மூலமாக நாங்கள் அவதானிக்க முடி முடிகின்றது. ஏன் இவற்றை ஒரு நீதியான விடயமாக நீங்கள் பார்க்கவில்லை? இந்த விடயங்கள் நடக்கின்ற பொழுதுதான் நாங்கள் ஒரு விடயத்திலே வந்து எங்களுடைய சர்வதேச நீதி விசாரணை பொறிமுறையை கோர வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகின்றோம். இங்கு நீதியான முறையிலே அந்த விடயங்கள் அணுகப்பட்டால் கடந்த காலங்களிலே உண்மையாக எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அந்த ஆட்சியாளர்கள் நிறைய விடயங்களிலே தமிழ் மக்களுக்கு அநியாயங்கள் செய்திருக்கின்றார்கள். அந்த விடயத்தை மீறித்தான் தமிழ் மக்கள் உங்களுக்கு நிறைய விடயங்களிலே Please one more minute.
Honorable Doctor Srinath, your time is up.
இந்த விடயத்திலே உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார். ஆகவே இந்த செம்மணியிலே நடந்த படுகொலைகளாக இருந்தாலும் சரிதான், அல்லது படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரிதான், திருகோணமலையில் நடந்த நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரிதான், இந்த நிலங்களை விடுவிக்கின்ற நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நீதியான விடயங்களை எதிர்பார்க்கின்றேன். ஆகவே மிக நீங்கள் எதிர்காலத்திலே ஒரு சிறந்த அரசு பொறிமுறையை கொண்டு செல்வதற்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவுகளை தர தயாராக இருப்பதற்கு உங்கள் எல்லோருடைய உங்களுடைய அரசின் நடவடிக்கைகள் எல்லோருக்கும் சமனான நீதியை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன்.